வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர. பெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரம்தனில் ஏறினார் உந்தி பர வானவர் கோனென்று உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர கொங்கை குலுங்க நின்று உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறித்து உந்தி பர தொல்லை வினை கெட உந்தி பர.